Greetings everyone. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெளிப்பாடுகள் 7வது அதிகாரத்தில் 4வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் பார்க்க போகிறோம். இந்த வசனங்களை வந்து ரெண்டு பகுதியாக நம்ம பிரிக்கலாம். 4லிருந்து 8 வரைக்கும் பூலோகத்தில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு, இந்த 5 வசனங்கள். அதுக்கப்புறம் 9லிருந்து 17 வரைக்கும் 9 வசனங்கள் பரலோகத்தில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த பூலோகத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுக்கும் பரலோகத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கக்கூடிய வகையில் தான் யோவானானவன் இந்த வசனங்களை எழுதியிருப்பான். ஸோ பூலோகத்தில் நிகழக்கூடிய நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1,44,000 யூதர்கள் கர்த்தருடைய சுவிசேஷ ஊழியத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டு அவர்கள் முத்திரை போடப்பட்டிருப்பார்கள். அந்த ஒரு குறிப்பு தான் 4வது வசனத்திலிருந்து வெளிப்பாடுகள் 7வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்குது. நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். இதுக்கப்புறம் வந்து 9வது வசனத்தில் என்ன நடக்குதுன்றது வந்து இது பரலோகத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது பை the வே, இந்த சமயத்தில் வந்து சபையானது பூலோகத்தில் இல்லை, இதற்கு முன்னாலேயே சபையானது எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும். ஸோ 9வது வசனம் படிக்கிறேன் நான், கேளுங்க. இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலுமிருந்தும் வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கியை தரித்து கொண்டு தங்கள் கைகளில் குருத்தோலை பிடித்து கொண்டு சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். ரைட், இந்த திரளான ஜனங்கள் எல்லா ஜாதிகளிலும் எல்லா பாஷைகளிலும். ஆனால் அதுக்கு முன்னாடி எழுதுனது என்னது? 1,44,000 ஜனங்கள் யூதர் கோத்திரத்திலிருந்து மட்டும் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். இவர்கள் சுவிசேஷ ஊழியத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். ஸோ இந்த பரலோகத்தில் பார்த்த இந்த பெரிய திரளான கூட்டத்தை கண்ட உடனே அந்த மூப்பர்களில் ஒருத்தர் வந்து யோவான் கிட்ட கேட்பார், இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்பார். அது வந்து 13வது வசனத்தில். அதுக்கு யோவான் சொல்லுவான், அதற்கு நான் ஆண்டவனே அது உமக்கே தெரியும் என்றேன். அப்போ வந்து அவருக்கு ஒரு உத்தரவு வரும். ஸோ அந்த மூப்பர் சொல்கிறது, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்களுடைய அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவர்கள் அப்படின்னு. அதாவது இந்த உபத்திரவ காலத்திலிருந்து திரளான ஜனங்கள், ஒருவரும் எண்ணக்கூடாத வகையில் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்கிறார்கள். ரைட். ஸோ இப்போ இது ரெண்டையும் கணக்கு பண்ணிங்கன்னா பூலோகத்தில் நடந்தது ஒரு சொற்பமான விஷயம். ஒரு நபர் எண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடியவர்கள் 1,44,000 யூதர்கள் சுவிசேஷ ஊழியத்திற்காக பிரிக்கப்பட்டவர்கள். ஸோ அவங்களுடைய ஊழியம் வந்து சின்னதாக இருந்தது மாதிரி எழுதியிருப்பார் யோவான். பட் ஆனால் மேலே பார்க்கும் பொழுது திரளான ஜனங்கள் ஒருவரும் எண்ணக்கூடாத வகையில், ரைட், மிகுந்த உபத்திரவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட அந்த நபர்கள் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்பதை யோவான் எழுதியிருக்கிறான். ஸோ இதிலேருந்து நம்ம பார்க்கும் பொழுது சம்டைம்ஸ் நம்ம வந்து ஓ பூலோகத்தில் வந்து நடந்தது, ஓ இது சின்ன விஷயம்தானே அப்படின்னு நினைப்போம் நம்ம. பட் ஆனால் பரலோகத்தில் அதை கடவுள் காமிக்கும்போது அதனுடைய இம்பேக்டையும் அதனுடைய விளைவையும் முன்னாடி முழுசாக நின்று பார்க்கும் பொழுது நம்மளே திகைத்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது தான். ஒரு சின்ன கப் ஆஃப் கோல்டு வாட்டர் நம்ம கொடுக்கறதுக்கும் கர்த்தர் சொல்கிறார், அதுக்கு அதனுடைய வெகுமதி மிகுதியாக இருக்கும். ஸோ இதை யோசித்து பார்க்கும்போது பேதுரு வந்து கேட்பான், நான் இவைகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தேனே, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு. அவர் சொல்லுவார், வெயிட், பரலோகத்தில் இன்னும் மிகுதியாக கிடைக்கும். ஸோ இந்த பூலோகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு சொற்பமாக இருப்பதையும் பரலோகத்தில் அதனுடைய விளைவு மிகுதியாக இருப்பதையும் யோவான் ரொம்ப அழகாக எடுத்து காண்பிப்பார். இது வந்து இன்னைக்குரிய devotion. Thank you so much.